Welcome to Tamil Health Tips. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேகமாக உடல் எடையை அதிகரிக்க உதவும் உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னதான் சாப்பிட்டாலும் எனக்கு உடல் எடை ஏறவே இல்லை என பலர் கூற நாம் கேட்டிருக்கிறோம். இவ்வாறு உடல் எடை குறைவாக உள்ளவர்கள் உடல் எடையை அதிகரிக்க உதவும் உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாழைப்பழம். உங்களுக்கு வேகமாக உடல் எடை அதிகரிக்க வேண்டுமானால் தினமும் இரண்டு அல்லது கூடுதல் வாழைப்பழங்களை சாப்பிட வேண்டும். வாழைப்பழங்களில் கலப்பு சீனியும் பழவெல்லமும் சரியான கலவையில் உள்ளது. மேலும் கரையும் கார்போஹைட்ரேட்டுகளும் உள்ளது. இது உடனடி சக்தியை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் உடல் எடை அதிகரிக்கவும் உதவி புரியும். முந்திரி. நல்ல உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு கை முந்திரி பருப்பை சாப்பிடுங்கள். அதிலுள்ள முக்கிய எண்ணெய்கள் உடல் எடையை அதிகரிக்க செய்யும். மேலும் அணுக்களின் அடுக்குகளை மேம்படுத்தி சருமம் மென்மையானதாக வைத்துக்கொள்ள உதவும். உலர் திராட்சை. உலர் திராட்சையில் தொண்ணூத்தொம்பது கலோரிகள் உள்ளது. ஒரு கை உலர் திராட்சையை சாப்பிட்டால் உடலில் ஆரோக்கியமான கலோரிகள் நிறையும். மேலும் நார்ச்சத்தும் தேங்கும். இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து ஆரோக்கியமான கலோரிகளை அதிகரிக்கும். இதனால் வேகமாக உடல் எடை அதிகரிக்கும். salmon மீன். தினமும் ஒன்று அல்லது இரண்டு salmon மீன்களை சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான புரதச்சத்து கிடைக்கும். உடல் எடை அதிகரிக்க செய்யும். மேலும் அதிலுள்ள இன்றியமையா எண்ணெய்கள் சோம்பலிலிருந்து காத்து தேவையான நல்ல கொழுப்பை மேம்படுத்தும். இறால். கடல் உணவு பிரியர்கள் என்றால் தினமும் இரண்டு முறை இறால்களை சாப்பிடலாம். அதிலுள்ள வளமான ஊட்டச்சத்தும் அத்தியாவசிய அமிலங்களும் உடலில் கலோரிகளை தங்க வைத்து உடல் எடையை அதிகரிக்க செய்யும். கோழியின் நெஞ்சுக்கறி. கோழியின் நெஞ்சுக்கறியை கிரில் செய்து மயோனஸ் தடவி மதிய உணவோடு சாப்பிடலாம். இது சுவைமிக்க உணவாக மட்டுமல்லாமல் உடல் எடை கூடவும் உதவி புரியும். முட்டை. உடல் எடை அதிகரிக்க வேண்டுமானால் வளமான புரதசத்து மற்றும் அமினோ அமிலம் கலந்துள்ள முட்டைகளை சாப்பிட வேண்டும். அதிலும் முட்டையில் உள்ள மஞ்சள் கருவில் அதிக அளவில் நல்ல கொழுப்பும் ஆற்றல் மிக்க கலோரிகளும் நிறைந்துள்ளது. ஆகவே தினமும் இரண்டு முட்டைகள் உண்டால் உடல் எடை வேகமாக அதிகரிக்கலாம். cheese. பாலாடை கட்டி. நுரைமிக்க பாலில் செய்யப்பட்ட பாலாடை கட்டிகளில் சைவ உணவு உண்பவர்களுக்கு தேவையான புரதச்சத்து அதிகம் உள்ளது. புரதம் அதிகம் உள்ளதால் உடம்பில் போதுமான கலோரிகளை கொடுக்கும். அதனால் வேகமாக உடல் எடை அதிகரிக்கும். கைக்குத்தல் அரிசி. கைக்குத்தல் அரிசியில் போதுமான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. எனவே சீரான முறையில் கைக்குத்தல் அரிசியை உண்டால் உடலில் கார்போஹைட்ரேட்டானது சேமித்து வைக்கப்பட்டு வேகமாக உடல் எடையை அதிகரிக்க செய்யும். pastha. ஒரு கிண்ணத்தில் சுவைமிக்க pastha வை போட்டு சாப்பிட்டால் அது திருப்தியான உணவாக அமையும். அதிலும் இது வயிற்றை மட்டும் நிரப்பாமல் அதிலுள்ள அதிகப்படியான கார்போஹைட்ரேட் உடலில் ஊட்டச்சத்தை ஏற்றி உடல் எடையை அதிகரிக்க செய்யும். பீன்ஸ். விலங்கில் உள்ள புரதச்சத்துக்கு நிகராக விளங்குகிறது பீன்ஸ். அதனால் அதனை சைவ உணவு உண்பவர்கள் தேர்ந்தெடுக்கலாம். நல்ல சாஸுடன் அதை சமைத்தால் அதில் முந்நூறு கலோரிகள் அடங்கியிருக்கும். வேண்டுமெனில் அதனுடன் சில பீட்டா ரொட்டிகளையும் சேர்த்து கொண்டால் சுவைமிக்க உணவாக அது அமையும். இது உடல் எடையையும் அதிகரிக்கும். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கில் போதுமான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் கலப்பு சீனி உள்ளது. இதனை உணவில் அதிகமாக பயன்படுத்தினால் சத்தான கொழுப்பாக உடலில் படியும். அதிலும் அவித்த அல்லது வேக வைத்த உருளைக்கிழங்கை சாலட், சாண்ட்விச் மற்றும் இதர உணவுகளோடு சேர்த்து உண்ணும்போது உடல் எடை அதிகரிக்கும்.
வேர்க்கடலை எண்ணெய். அதிக அளவில் மோனோசாச்சுரேட் கொழுப்பு அமிலம் நிறைந்துள்ள இயற்கையான வேர்க்கடலை எண்ணெய் உடல் நல ஆரோக்கியத்திற்கு பெரிதும் துணை புரிகிறது. அதிலும் அதனை பிரெட் அல்லது பிஸ்கட்டுகளில் தடவி உண்டால் உடல் எடையை அதிகரிக்க செய்யும். ஆலிவ் எண்ணெய். சாலட்களில் ஆலிவ் எண்ணெயை ஊற்றி சாப்பிடுவது ஆரோக்கியமான உணவாக விளங்கும். அதில் அதிக அளவு கலோரிகள் மட்டுமல்லாமல் லினோலெயிக் அமிலமும் அதிகமாக உள்ளது. ஆகவே இந்த ஆலிவ் எண்ணெயை உணவில் சேர்ப்பதால் உடல் எடையை அதிகரிப்பதோடு இதய நோய்கள் வராமல் காக்கும். badham பருப்பு. badham என்பது நரம்பு வளர்ச்சிக்கு பயன்படும் உணவாகும். இதனை உடல் எடை கூடுவதற்காகவும் ஆரோக்கியமான சில விஷயங்களுக்காகவும் பயன்படுத்தலாம். தினமும் ஒரு கை badham பருப்புகளை உண்ணுவதால் உடலின் செயல்பாடு பாதுகாக்கப்பட்டு நரம்பு திடமாக செயல்படும். தேங்காய் பால். தேங்காய் பாலில் அதிக அளவு டயட் எண்ணெய்கள் நிறைந்துள்ளது. மேலும் இது பல வகையான உணவு வகைகளுக்கு சுவையை கூட்டவும் பயன்படுகிறது. தேங்காய் பாலில் செய்த உணவில் அதிக கலோரிகள் இருக்கும். எனவே இதனை சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும். இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கு Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.